சில நேரங்களில் நம் வேதனைகளை குறைத்து கொள்ள வேறொரு மனித உதவியை நாடிச் செல்கிறோம். அதன் விளைவு முன்னிலையிலும் பின்னிலை மோசமாகி விடுகிறது. ஒரு கிறிஸ்தவ வீட்டில் கிளி வளர்த்தார்கள். அந்த வீட்டிலுள்ள பேரப்பிள்ளைகளுக்கு பாட்டி ஒரு பரிகாச பொருள். பாட்டி செத்துப்போ, பாட்டி செத்துப்போ என்று செல்லமாக சொல்வார்கள். அதை அடிக்கடி கேட்ட கிளி மிக திருத்தமாக பாட்டி செத்துப்போ என்று சொல்ல ஆரம்பித்தது. கிளி அப்படி சொல்வதை கேட்ட பேரப்பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரே கொண்டாட்டம். ஆனால் பாட்டிக்கு மிகவும் கவலையாக இருந்தது. ஒரு நாள் பாட்டி தன் கவலையை பகிர்ந்து கொள்ள பாதிரியார் வீட்டிற்கு சென்றார்கள். பாதிரியார் வீட்டிலும் ஒரு கிளி வளர்ந்தது. அங்கு அடிக்கடி ஜெபம் நடப்பதையும் ஜெபத்தின் முடிவில் ஆமேன் என்று சொல்வதையும் கேட்ட கிளி ஆமேன் என்று சொல்ல படுத்திருந்தது. இதை கேட்ட பாட்டிக்கு ஒரே கொண்டாட்டம். நமது வீட்டு கிளியை இங்கு கொண்டு வந்தால் அதுவும் ஆமேன் என்று சொல்ல படித்து கொள்ளும் என்கிற மகிழ்ச்சியில் வேகமாக ஓடிப்போய் கூண்டோடு கிளியை கொண்டு வந்தார்கள். பாட்டி வீட்டு கிளி பாட்டி செத்துப்போ என்றது. பாதிரியார் வீட்டு கிளி ஆமேன் என்றது. ஆமேன் என்றால் அப்படியே ஆகக்கடவது என்பது பொருள் என்பது நாம் எல்லாருக்கும் தெரியும். முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும்.